நான் உங்கள் Banu Achi பேசுகிறேன். மீன் குழம்புங்க. மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல், சால்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு பூண்டு நசிச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா மணமாக இருக்கும் வறுவலுக்கு. ஒரு தக்காளி பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணி மீனை அதில் போட்டு சுத்தம் செஞ்சு மீனை அதில் நல்லா பெரட்டி வறுத்து பாருங்களேன், அருமையாக இருக்குங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் முக்கியம். என்னோடய பெரிய வீடியோலாம் போய் பாருங்கள். மசாலாலாம் போட்டிருப்பேன், கறி மசாலாலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் கறி குழம்பு, கோழி குழம்புலாம் வைக்கலாம். அதே மாதிரி பிரியாணி மசாலா ரகசியம் அது போட்டிருக்கேன், பெரிய வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இரும்பு எண்ணெய் சட்டியில் மீன் வறுத்தா நல்லதுங்க. நீங்களும் அதிகமாக இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
போடவா?
உடம்புக்கும் நல்லது.
கை படாம.
ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான பெரிய வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வெண்டைக்காய் மாங்காய்லாம் போட்டால் மீன் குழம்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Bye friends. குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் பொரியல் பண்ணால் தானே சாப்பிட்றாங்க. Okay, bye friends.